ஏனுங்க கண்மணிலா, என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு லொக்கேஷன். இதெல்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அல்லது சுற்றுலா தலங்களில் வீடியோக்கள்லேயோ படங்கள்லையோ இந்த மாதிரி இடங்களெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். நம்ம ஊர்லேயே இந்த மாதிரி இடங்கள் இருக்கும். பட் அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். பார்த்தாலுமே நம்மளுக்கு அவ்வளோ அழகாக வந்து அது தெரிஞ்சிருக்காது. ஆனால் அதை வீடியோவாக எடுத்து எடிட்டிங் போட்டு பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. உண்மையாலுமே இந்த இடத்துல வசிக்கிறவங்க, இந்த இந்த ஊருக்குள்ளே வாழ்கிறவங்களுக்கு கூட இதை இந்த அழகை எவ்வளோ ரசிச்சிருப்பாங்களான்னு தெரில. இது பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்காலுக்கு இடையே கட்டப்பட்ட ஒரு மதகு. அதாவது தண்ணியினுடைய ஸ்பீடை அதிகம் பண்ணுறதுக்காக மதகு கட்டுவாங்க இல்லைங்க, அதுதான் இது. இது வந்து எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு மதகுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அஞ்சு இதனுடைய வழியாக அந்த தண்ணீர் விழுகும் வேகமாக விழுந்து அந்த விழுகிற இடத்துல நுரைய பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அவ்வளோ ஸ்பீடாக அது விழுகுது. அதனுடைய அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம நொய்யல் ஆறுக்கிட்டே ஒரு வீடியோ போட்டாச்சு. நொய்யல் ஆறுனுடைய தண்ணீர் வளம் இப்போதைக்கு இவ்வளோதாங்க இருக்குது. ஓகேவா? இது போன்ற மேலும் பல இயற்கை காட்சிகள் பார்க்கணுமா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு காணொலியில் நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. Tata, bye bye கண்மணி.